கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம வந்து ஒன்று நாளாகமத்தில் பார்த்துட்டு இருக்கிறோம். ஒன்று நாளாகமம் ஒன்பதாவது அதிகாரத்தில் யார் யார் வாசல் காவலர்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு இருந்தோம். வாசல் காவலர்கள் யாரெல்லாம் பார்த்துக்கிட்டு கொண்டு இருந்தார் எங்கன்னா ஆலயத்தில், தேவாலயத்தில் எங்கெங்க வாசல் காவலர்கள் என்னென்ன பணிவிடை செய்தாங்கன்னு சொல்லி பார்த்தோம். அதில் வந்து இப்போ தேவாலயத்தின் பண்டக சாலைக்கு வந்து பொக்கிஷ சாலையின் உள்ள விசாரணை உத்தியோகம், அது வந்து லேவியர்கள் நாலு பேர் என்ன செஞ்சிருக்காங்க, நாலு பேர் பிரதான காவலாளர்கள் வசத்துல என்ன செய்றாங்க, ஒப்புவிக்கப்பட்டிருக்கு. அந்த பொக்கிஷங்கள், ஆலயத்தில் பொக்கிஷங்கள் எல்லாம் நான்கு பிரதான காவலர்கள் வசத்துல ஒப்புவிக்கப்பட்டிருக்கான். ஆஹ் அடுத்தபடியாக அந்த காவல் வந்து அந்த நாலு பேருக்கு ஒப்புவிக்கப்பட்டிருக்குல்ல, அவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா தேவாலயத்தை சுற்றிலும் ரா தங்கி இருப்பாங்க. ரா தங்கி இருந்து அது காலமே எந்திரிச்சு கதவுகளை திறந்து விடுவாங்க. அப்படி ஆஹ் கா வாசல் ஆலயத்துக்கு வந்து நாலு காவலாளர்கள் இருக்கிறாங்க. அந்த நாலு காவலாளர்களும் ரா முழுதும் என்ன செய்வாங்க, அங்கே இருந்து காலையில கதவை திறந்து விடுவாங்களாம். அப்புறம் வந்து அவங்ககிட்ட சில இடத்துல என்னது ஆலயத்தில் உள்ள பனிமுட்டுக்கள் என்ன செய்யுது அவங்கள்ட்ட ஒப்புவிக்கப்பட்டுச்சான். அதனால அவங்க என்ன செய்வாங்க, அதை கொண்டு வந்து அதை எண்ணி ஆஹ் அது அதுக்கு அப்ப அவங்க என்னென்ன பிறகுதான் அவங்க என்ன செய்வாங்க, அதை வெளியில கொண்டு போவாங்களாம். அப்படியே சிலர் என்ன செய்றாங்க, மற்ற பனிமுட்டுகள் மேலும் பாத்திரங்கள் மேலும் மெல்லிய மா, திராட்சரசம், எண்ணெய், சாம்பிராணி, ஆஹ் சுகந்த வர்க்கங்கள் இதுக்கும் என்ன செய்றாங்க, விசாரணை கர்த்தராக என்ன செய்றாங்க லேவியர்கள்ல ஆஹ் சிலர் இதுல இருந்திருக்கிறாங்க. அடுத்தபடியா ஆசாரியர்கள் குமாரர்கள் சிலர் சுகந்த வர்க்கத்தால் என்ன செய்றாங்க, பரிமள தைலத்தை இறக்குவாங்க. இப்ப நம்ம பாக்குறது லேவியர்கள் ஆசாரியர்கள். ஆசாரியர்கள் தான் என்ன செய்யணும், ஆலயத்தை காவல் காக்குறாங்க. லேவியர்கள் வாசல என்ன செய்றாங்க, காவல் காக்குறாங்க. ஆலய ஆலயத்துல வந்து ப பணிவிடை செய்யறதுக்கு ஆசாரியர்கள் என்ன செய்றாங்க, பரிமள தைலத்தை என்ன செய்றாங்க, இறக்குவாங்களாம். அடுத்தபடியாக லேவியர்கள்ல கோராகியனான சல்லிமின் மூத்த குமாரன் வந்து மத்தியாவாம். அந்த மத்தியாவுக்கு வந்து பலகாரம் சுடுகிற வேலையின் விசாரிப்பு அவனுக்கு ஒப்புவிக்கப்பட்டிருக்கான். பலகாரம் சுடுற பொறுப்பு யாரு, மத்தியாவுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்தபடியாக அவனுடைய சகோதரர்கள் கோகாத் புத்திரர்கள் இருக்கிறாங்களா, அவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா ஓய்வு நாள் தோறும் சமூகத்து அப்பங்களை என்ன செய்வாங்க, ஆயத்தப்படுத்தும்படி விசாரிப்பு அவங்ககிட்ட இருக்கு. அப்போ லேவியர்கள்ல கோராக வம்சத்தார்கிட்ட ஆஹ் பலகாரம் சுடுற வேலையும் அந்த சமூகத்து அப்பங்களை சுடுற வேலையும் அவங்களுடைய பொறுப்புல இருந்தது, விசாரிப்புல இருக்குதாம். இப்போ லேவியருடைய பிதாக்களுடைய தலைவர்கள் ஆஹ் சங்கீதக்காரர் என்ன செய்வாங்க, இரவும் பகலும் தங்கள் வேலையை என்ன செய்து அவங்க நடத்துவாங்களாம். லேவியருடைய லேவியர்கள் இரவும் பகலும் அந்த சங்கீத வேலையை என்ன செய்வாங்க, நடத்த வேண்டியதா இருக்கிறபடினால மற்ற வேலைக்கு என்ன செய்றாங்க, மற்ற வேலைக்கு நீங்களா தங்கள் அறைகளே இருக்கிறாங்க. ஏன்னா இவங்க வந்து மற்ற வேலைக்கு போக முடியாது. அதனால இவங்க என்ன செய்வாங்க, தங்கள் அறைகளிலே இருப்பாங்க. ஏன்னா எப்பொழுது சங்கீதங்கள் பாடணுங்கிறது தெரியாதனால என்ன செய்வாங்க, இரவும் பகலும் அவங்க என்ன செய்றாங்க, தங்கள் அறைகளிலே இருப்பாங்க, மற்ற வேலைக்கு போக மாட்டாங்க. அது சங்கீதக்காரர்கள். அப்புறம் லேவியருடைய பிதாக்கள் வந்து ஆஹ் தலைவர்களுடைய சந்ததிகள் வந்து முதன்மையான தலைவர்கள் யாரு அப்படின்னா, முதன்மையான தலைவர்கள் வந்து எருசலேம்ல தான் குடியிருக்கிறாங்க. லேவியருடைய பிதாக்களில் ஆஹ் தலைவர்களாகிய இவர்கள், இப்ப நம்ம பார்த்தோம்னா இந்த தலைவர்கள் ஒவ்வொரு உத்தியோக கொடுக்கப்பட்டிருக்குல, இவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா எல்லாருமே எருசலேம் தான் என்ன செய்யறாங்க, குடியிருக்கிறாங்க. எருசலேம் தான் ஆலயம் இருக்கிறனால எருசலேம் தான் அந்த தலைவர்களா என்ன செய்றாங்க, குடியிருக்கிறாங்க. ஆஹ் அடுத்தபடி இவங்க விசாரணை கர்த்தர்கள், வாசல் காவலர்கள், ஆலயத்துக்குள்ள செய்யறவங்க எல்லாம் எருசலேம்ல இருக்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தோம். இப்ப கிபியோன்ல யாரெல்லாம் குடியிருக்கிறாங்க அப்படின்னா, ஆஹ் கிபியோனின் மூப்பனாகிய யெகியேல், இவன் பெண் ஜாதியின் பேர் மாக்காள். இதோட மாக்காள் நம்ம மூணு மாக்கள், இதோட மூணாவது மாக்காள் பார்த்துட்டோம். மாக்காள். அடுத்தபடியாக அவன் மூத்த குமாரனாகிய அப்தோன், சூர், கீஸ், பாகால், நேர், நாதாப், கேதோர், அகியா, சகரியா, மிக்லோத் என்பவர்களுமா. இவங்க வந்து மிக்லோத் சிமியரை பெற்றாங்களாம். இவர்களும் தங்கள் சகோதரரோடு கூட எருசலேமில் இருக்கிற தங்கள் சகோதரருக்கு சமீபத்துல இவங்க என்ன செய்றாங்க, குடியிருக்கிறாங்க. இந்த கிபியோத்தின் குடிகள் இப்ப எபிசி எருசலேம்ல யாரெல்லாம் குடியிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தாலும் அவங்களுக்கு அருகில தான் என்ன செய்றாங்க, இவங்களோட ச இவங்க சமீபத்துல தான் இவங்க என்ன செய்றாங்க, இந்த கிபியோன் குடிகள் என்ன செய்றாங்க, குடியிருக்கிறாங்களாம். இந்த கிபியோன் குடிகள்ல நேரு வந்து கீசை பெற்றிருக்கிறாப்புல, கீஸ் வந்து சவுலை பெற்றிருக்கிறாப்புல, சவுல் வந்து யோனத்தான், மல்கிசுபா, அபினதாப், எஸ்பானை பெற்றிருக்கிறாப்புல. இவங்க வந்து பென்யமீன் தேசத்துல உள்ளவங்க, பென்யமீன் கோத்திரவங்க. பென்யமீன் கோத்திரத்தார் எங்க இருக்கிறாங்க, குடிய கிபியோன்ல குடியிருக்கிறாங்க. அந்த நேரு தான் நேர் கீசை பெற்றிருக்கிறான், கீஸ் சவுலை பெற்றிருக்கிறான், சவுல் யோனத்தான், மல்கிசுபா, அபினதாப், எஸ்பாலை பெற்றிருக்கான்னு சொல்லி பார்க்கிறோம். சவுல் படைத்தலைவன், சவுல் வந்து ராஜான்னு சொல்லி பார்த்தா முதல் ராஜா. அந்த முதல் ராஜாவோட அப்பா பேர் தான் கீசு. கீசுக்கு அப்பா பேரு நேரு. இப்போ வந்து அந்த சவுலுடைய குமாரர்கள் நாலு பேர் பார்த்தோம்ல, அதில் வந்து யோனத்தான் வந்து யுத்த வீரன் சொல்லி நம்ம பார்த்துக்கிறோம். யோனத்தானும் ஆஹ் பெலிஸ்தர் தேசத்துல கூட யாரும் இல்லாதபடிக்கு அவனும் அவனை படத்துல ரெண்டு பேரும் பேசி கூட என்ன செய்றாங்க, பெலிஸ்தர் தேசத்தை முறியடிச்சிட்டு வந்தவங்க. அப்படி யோனத்தான் வந்து என்ன செய்யறான், அவரு யுத்த வீரன். அந்த யுத்த வீரனுடைய குமாரர்கள் யாரெல்லாம் அப்படின்னா மெரிபால். அந்த மெரிபாலுடைய குமாரன் யாருன்னா மீகா. மீகா வந்துடைய குமாரர் யாருன்னா பித்தோன், மேலே தரையா, ஆகாஸ் என்பவர்களாம். அந்த ஆகாசுடைய குமாரர்கள் யாராக பெற்றானாம், யாராக்கு வந்து அலமேத்தையும் அஸ்மேலத்தையும் சிம்ரியும் பெற்றானாம். சிம்ரி வந்து மோசாவை பெற்றிருக்கான். மோசா வந்து பினியாவை பெற்றிருக்கிறான். இவன் குமாரன் ரப்பாயா, இவன் குமாரன் வந்து எலியாஷா, இவன் குமாரன் வந்து ஆசேல். ஆசேலுக்கு ஆசேலுக்கு வந்து ஆறு குமாரர்கள் இருந்தாங்களாம். அவருடைய நாமங்கள் அஸ்ரிகாம், பொக்குரு, இஸ்மவேல், சேரா சேராயா, ஒபதியா, ஆனான். இவர்கள் வந்து ஆசேர் குமாரன். ஆசேர்களுக்கு ஆறு குமாரர்கள் இருந்தாங்கன்னு சொல்லி பார்க்குறோம். ஆஹ் இப்ப அடுத்தபடியாக ஒன்று நாளாகமம் பத்தாவது அதிகாரம். பத்தாவது அதிகாரத்து வந்து இப்ப பெலிஸ்தர்கள் என்ன செய்றாங்க, ஆஹ் இஸ்ரவேலரோட என்ன செய்றாங்க, யுத்தம் பண்றாங்க. இது வந்து ஒன்னு சாமுவேல், ரெண்டு சாமுவேல், ஒன்று ராஜாக்கள், ரெண்டு ராஜாக்கள் எல்லாம் உள்ளதுதான். ஆஹ் இப்போ வந்து இதுல நம்ம பார்க்குறோம். இதுக்கு முன்னால ஆதியாகமத்துல இருந்து உள்ளது நம்ம பார்த்துட்டு வந்தோம். ஆஹ் இப்ப அடுத்தபடியாக இப்ப நியாயாதிபதிகள்ல அந்த சுருக்க பெயர்கள் அட்டவணை நம்ம பார்த்துட்டு வந்தோம். இப்ப இதுல வந்து நான் சாமுவேலுக்கு வந்திருக்கோம். சாமுவேலுக்குள்ளது இந்த நாளாகமத்துல இருக்கிறது. ஆஹ் நம்ம அங்க பார்க்குற இதுக்குள்ள தொடர்ச்சி இதெல்லாம் என்ன செய்யுது, ஆஹ் ஆஹ் இதுக்குள்ள மீதி உள்ளதெல்லாம் நம்ம நாளாகமத்துல பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். ராஜாக்கள்லையும் சாமுவேல் உள்ளது அந்த இது. இப்ப வந்து இது வந்து ஒண்ணு சாமுவேல் முப்பத்தொன்னாவது அதிகாரத்துல இப்ப நான் சொல்ல போறது இருக்கு. இங்க வந்து ஒண்ணு நாளாகமம் பத்தாவது அதிகாரத்துல இருக்கு. என்ன அப்படின்னா, பெலிஸ்தர்கள் என்ன செய்றாங்க, இஸ்ரவேலோட என்ன செய்றாங்க, யுத்தம் பண்ண போறாங்க. இப்ப சொன்னல யோனத்தான் வந்து பெலிஸ்தர் தேசத்துல யுத்தம் பண்ணி ஜெயிச்சுட்டு வந்தான்னு சொல்லி பார்த்தோம்ல. அதே போல இப்ப பெலிஸ்தர்கள் எல்லாரும் சேர்ந்து என்ன செய்றாங்க, அஹ் இஸ்ரவேல யுத்தம் பண்ண போறாங்க. அப்ப இஸ்ரவேலர்கள் எல்லாரும் என்ன செய்றாங்க, பெலிஸ்தருக்கு முன்பாக என்ன செய்றாங்க, அஹ் முறியடிக்கப்பட்டாங்க. முறியடிக்கப்பட்டு இவங்க எல்லாரும் கில்போவா மலையில என்ன செய்றாங்க, வெட்டு விழுந்துட்டாங்க. இதுக்கு முன்னால எத்தனை நேரம் பெலிஸ்தர் தேசத்துக்கு யுத்தத்துக்கு போனாங்க, தேவனுடைய உடன்படிக்கை பெட்டியெல்லாம் பிடிபட்டுச்சு, எல்லாம் போச்சு. மொத்தம் இப்ப இந்த சமயத்துல இப்ப உடன்படிக்கை பெட்டியும் பிடிபட்டிருக்கு. இந்த சமயத்துல ஆஹ் இஸ்ரவேலர்கள் என்ன செய்றாங்க, பெலிஸ்தருக்கு முன்பாக முறியடிக்கப்பட்டாங்க. அதுல கில்போவா மலையில என்ன செஞ்சுட்டாங்க, எல்லாருமே வெற்றி விழுந்துட்டாங்க. எல்லாருமே யாரு, சவுலு, சவுலுடைய பிள்ளைகள், மற்ற சவுலோட யுத்தத்துக்கு போன யுத்த வீரர்கள் எல்லாரும் என்ன செய்றாங்க, அங்க வெட்டுண்டு முறி முறியடிக்கப்பட்டுட்டாங்க. இப்ப இந்த சமயத்துல பெலிஸ்தர்கள் என்ன செய்றாங்க, ஆஹ் சவுலையும் அவன் குமாரர்களையும் என்ன செய்றாங்க, நெருங்கி தொடர்ந்து வராங்க. நெருங்கி தொடர்ந்து வரனால சவுலுடைய குமாரன் யோனத்தான், அபினதாப், மல்கிசுவா இவங்க எல்லாம் என்ன செய்றாங்க, வெட்டி கொண்டு போட்டுட்டாங்க. வெட்டி கொண்டு போட்டாங்க இந்த யுத்தத்துல. பெலிஸ்தர்கள் இஸ்ரவேல் தேசத்துல யுத்தத்துல இப்போ சவுலுடைய குமாரர்கள் நாலு பேரையும் என்ன செஞ்சுட்டாங்க, ஆஹ் அந்த பெலிஸ்தர்கள் என்ன செய்றாங்க, வெட்டி கொண்டு போட்டாங்க. வெட்டி கொண்டு போட்டிருக்காங்க. இப்போ வந்து யுத்தம் வந்து அதிகமா அதிகரிச்சுட்டு இருக்குது. அதிகமா அதிகரிச்சுட்டு இருக்கும்போது வில் வீரர்கள் என்ன செய்றாங்க, இப்ப சவுலை கண்டுபிடிச்சிட்டாங்க. வில் வீரர்கள் சவுலை கண்டுபிடிச்சு என்ன செய்றாங்க, சவுலை கொலை, பிள்ளைகளை கொண்டு போட்டாச்சு, இப்ப சவுலை கொலை செய்யணும் அப்படிங்கிற கண்டு என்ன செய்றாங்க, அவனை வில் வீரர்கள் நெருங்கி வராங்க. அப்ப நெருங்கி வந்தோடனே சவுலுக்கு என்ன செய்யுது, பயம் உண்டாயிற்று. பயம் உண்டாயிற்று. ஏற்கனவே காயப்பட்டுட்டான், ஆஹ் இல்லை இதெல்லாம் காயப்பட்டிருக்கான். இப்ப வந்து என்ன செய்றாங்க, ஆஹ் இவங்க வந்து நெருங்கி வந்தோடனே தன் ஆயுதத்தை நோக்கி சவுல் சொல்றான், இந்த விருத்த சே-, ஏன்னா பெலிஸ்தர்கள் விருத்த சேதனம் இல்லாதவங்க, அதனால அந்த விருத்த சேதனம் இல்லாதவர்கள் கையினால நினைச்சிரு, ஆஹ் நான் வந்து மடியக்கூடாது, மடிய மடிஞ்சிட்டான்னு சொல்லி அந்த அவமானத்தை நான் ஏற்கக்கூடாது, அதனால என்ன செய் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சிருக்கான் அப்படின்னா, ஆஹ் சவுல் என்ன செய்றான், வில் வீரர்கள் நெருங்கி வந்ததை பார்த்த உடனே நம்ம இவங்க இவங்ககிட்ட என்ன செய்யக்கூடாது, ஆஹ் இவங்க மூலமா நம்ம அவமானப்பட்டு சாகக்கூடாதுன்னு சொல்லி தன்னுடைய பட்டயத்தை உருவி த என்ன செய்றான், என்னை குத்தி போடு அப்படின்னு சொல்லி ஆ-, ஆயுதத்தரை நோக்கி என்ன செய்றான்னு சொல்றான்.
ஆயுதத்தாரி சொன்னா ஆயுதத்தாரி எப்படி ஒரு ராஜாவை எப்படி ஆயுததாரி ராஜாவோடு இருக்கிறவனாலும் அப்ப எப்படி ராஜாவை கொலை செய்வான், அவன் செய்ய மாட்டான்ல. அதனால அவன் என்ன செஞ்சுட்டான்னா அவன் வந்து நான் கொலை செய்ய மாட்டேன்னு சொல்லி சொல்லிட்டான். அப்படி சொன்ன உடனே இப்போ சவுல் ராஜாவை என்ன செய்யறாருன்னா அவரே தன்னுடைய பட்டயத்தை கீழே நட்டி வச்சுக்கிட்டு அந்த பட்டயத்துக்கு மேல என்ன செய்யறாரு, விழுந்துட்டார். பட்டத்து மேல விழுறாரு. ஆஹ் விழுந்து என்ன செய்யறாரு, செத்து போயிட்டாப்புல. செத்து போன செய்தி வந்து இப்போ யாரு சவுல் செத்து போனதை அவனுடைய ஆயுதத்தாரி கண்ட உடனே இப்போ என்ன செஞ்சுட்டான், அவனுடைய ஆயுதத்தாரியை என்ன செஞ்சுட்டான், அவனும் இதே போல பட்டயத்துல விழுந்து என்ன செய்யறான், செத்து போயிட்டான். இப்போ சவுலும் சவுலுடைய குமாரர்கள் எல்லாரும் என்ன செய்றாங்க, செத்து போயாச்சு. ஆயுதத்தாரியும் செத்து போயாச்சு. இப்போ சவுல் சவுலுடைய வீட்டு மனுஷர்களும் என்ன செய்றாங்க, உங்களோட சேர்ந்து என்ன செய்றாங்க, செத்து போயிட்டாங்க. ராஜாவே செத்து போயிட்டாரு, நம்ம இவரோட இருந்து என்னத்துக்குன்னு சொல்லி எல்லாருமே என்ன செய்றாங்க, வரிசையா ஒரு மிக செத்து போயிட்டாங்க. இப்போ ஜனங்கள் என்ன செய்றாங்க, உம் தோந்து போயிட்டாங்க. பெலிஸ்தர் கையில இஸ்ரவேலர்கள் தோந்து போனதை கேள்விப்பட்ட உடனே சகல இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன செய்றாங்கன்னா, ராஜாவும் செத்து போயிட்டாரு, ராஜாவுடைய பிள்ளைகளும் செத்து போயிட்டு ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு இனி நம்ம இங்க என்ன செய்யக்கூடாது, இங்க இருக்கக்கூடாது அப்படின்னு அந்த பள்ளத்தாக்குல இருந்தாங்கல்ல, பள்ளத்தாக்குல கூட இருந்து ஆஹ் யுத்தத்துக்காக ஆயத்தம். ஆனா அங்கதானே இப்ப யுத்தம் நடந்துட்டு இருக்கு பள்ளத்தாக்குல. ஆஹ் ஆபேக் பள்ளத்தாக்குல இவங்க என்ன செய்றாங்க, குடி இருக்கிறாங்க. ஆபேக் பள்ளத்தாக்குல மிஸ்பாவில என்ன செய்றாங்க, வந்து பள்ளத்தாக்குல குடியிருந்து யுத்தத்தை நடந்துட்டு இருக்காங்க. இந்த சமயத்துலதான் இப்ப பள்ளத்தாக்குல இருக்கிற மற்றவங்க எல்லாம் என்ன செஞ்சுட்டாங்கன்னா ஆஹ் இதெல்லாம் கண்டு தங்களுடைய பட்டங்களை விட்டு என்ன செய்றாங்க, ஓடி போயிட்டாங்க. இங்க இருந்தா இப்போ ராஜா ராஜா பிள்ளைகளை செத்து போனாலும் நம்மளே என்ன செய்றாங்க, கொண்டு போட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு என்ன செய்றாங்க, இவங்க ஓடி போயிட்டாங்க. ஓடி போனோடனே இப்ப இஸ்ரவேலர்கள் ஓடி போனது செய்தியை கேள்விப்பட்டோன்னே பெலிஸ்தர்கள் வந்து என்ன செய்றாங்க, அந்த இஸ்ரவேலர்கள் இருக்கிற தேசத்துல இருந்து என்ன செஞ்சுட்டாங்க, அவங்க வந்து அந்த இடத்துல இருந்து குடியிருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பெலிஸ்தர்கள் அங்க இருக்கிறாங்க. ஆஹ் இப்போ இன்னைக்கு வந்து என்ன செய்றாங்க, யுத்தத்துல எல்லாத்தையும் வெட்டி கொண்டு போட்டாச்சு. சவுல் ராஜா சவுல் ராஜா பிள்ளைகள் எல்லாம் கொண்டு போட்டாச்சு. அப்ப தலை யுத்தத்துக்கு தலைவர்கள் இல்லை. அதனால இவங்க என்ன செய்றாங்க, மறுநாள் வெட்டி கொண்டு போட்டு போயிட்டாங்க. மறுநாள் என்ன செய்றாங்க, உம் ராஜாவுடைய வஸ்திரத்தெல்லாம் நம்ம எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்றாங்க, ஆஹ் மறுநாள் வராங்க. மறுநாள் வரும்போது பெலிஸ்தர்கள் மறுநாள் வந்தபோது என்ன, சவுலு அவனுடைய குமாரர்கள் என்ன செய்றாங்க, கில்போவா மலையில என்ன செய்றாங்க, ஆஹ் வெட்டுண்டு விழுந்து கிடக்குறாங்க. கில்போவா மலையில வெட்டுண்டு விழுந்து கிடக்குறான்னு அவன் வஸ்திரங்களை உரிந்து அவன் என்ன செய்றாங்க, அவன் தலையையும் அவன் ஆயுதங்களையும் என்ன செய்றாங்க, எடுத்துக்கொண்டு தங்கள் வீரர் வில் வீரர்களோடு என்ன செய்றாங்க, ஆஹ் போறாங்க. போய் தங்கள் வீரர் தங்கள் வில் வில் வீரர்களோடு என்ன செய்றாங்க, ஆஹ் யுத்தத்துக்கு போய் என்ன செய்றாங்க, அங்க வெட்டுண்டு ஆஹ் கிடக்குறாங்க. இந்த சமயத்துல ஆஹ் இவங்க வஸ்திரங்களை என்ன செய்றாங்க, உரிந்து கொண்டு ஆஹ் விக்கிரங்களுக்கும் தங்களுக்கு படைக்கப்பட்ட பொருட்களுக்கும் என்ன செய்றாங்க, உங்க தலையை கொண்டு என்ன செய்றாங்க, அங்க கொண்டு காணிக்க என்ன செய்றாங்க, வைக்க போறாங்க. ஆஹ் விதமாக சவுல் சவுல் என்ன செய்றாங்க அப்படின்னா, சவுல் ராஜா என்ன செய்றாங்க, வெட்டுண்டு கிடக்குறான்னு சொல்லிட்டு அதை பார்த்து அவங்களோட வஸ்திரத்தெல்லாம் என்ன செய்றாங்க, உரிந்து கொண்டு ஆஹ் போறாங்க. மற்றபடி அவங்க ஆயுதங்களெல்லாம் என்ன செய்றாங்க, எடுத்துக்கொண்டு அவங்க விக்கிரக கோயிலை கொண்டு என்ன செய்றாங்க, ஆஹ் வைக்க போயிட்டாங்க. விதமாக ஆஹ் பெலிஸ்தர்கள் என்ன செய்றாங்க, ஆஹ் சவுல் என்ன செய்றாங்க, முறியடிச்சிட்டாங்க. அடுத்தபடியாக அவங்களோட ஆயுதங்களையும் அவங்களோட விக்கிரக கோயிலை கொண்டு என்ன செய்றாங்க, வச்சுட்டாங்க. ஆஹ் இந்த இந்த செய்தியை யாரு கேள்விப்படுறாங்கன்னா, ஆஹ் பெலிஸ்தர்கள் சவுலுக்கு விரோதமா இருக்கிற இவங்க எல்லாம் செத்து போயிட்டாங்க. அந்த செய்தி கேள்விப்பட்டோன்னே கிளையா தேசத்துல உள்ள யாபேஸ் பட்டணத்தார் என்ன செய்றாங்க, இதை கேள்விப்படுறாங்க. கிளையா தேசத்துல யாபேஸ் மனுஷர்கள் இதை கேள்விப்பட்டு இவங்க என்ன செய்றாங்க, நேரா வ- வராங்க. வந்து ஆஹ் ராஜாவுடைய பராக்கிரமசாலிகள்லாம் செத்து போன செய்தியை கேள்விப்பட்ட உடனே இவங்க வந்து என்ன செய்றாங்க, சவுலையும் அவனுடைய குமாரர்கள் உடல்லையும் எடுத்துக்கொண்டு என்ன செய்றாங்க, நிறைய யாபேசுக்கு கொண்டு போறாங்க. யாபேசு கொண்டு போய் அவர்கள் எலும்புகளை ஒரு யாபேசில் இருக்கிற ஒரு கர்வாலி மரத்து அண்டையில எடு என்ன செய்றாங்கன்னா அடக்கம் பண்றாங்க. அடக்கம் பண்ணி ஏழு நாள் என்ன செய்றாங்க, உபவாசமா இருக்கிறாங்க. பராக்கிரமசாலிகள் எல்லாரும் யாரு, ஆஹ் கிளையா தேசத்துல யாபேசில் உள்ள பட்டணத்தார் உள்ள பலசாலிகள் எல்லாரும் போய் என்ன செய்றாங்க, சவுலு சவுல்னா சும்மா யாரும் போக முடியாது, யுத்தம் நடந்திருக்கு, நேத்தான் யுத்தம் நடந்திருக்கு. அப்ப யுத்தம் நடந்திருக்கும் போது இனி நம்ம அங்க போனோம்னா ம- இவங்களோட யுத்தத்துக்கு அவங்க வந்துடக்கூடாது. அதனால அவங்க என்ன செய்றாங்க, அந்த கிளையா தேசத்துல பராக்கிரமசாலிகளை தான் போய் என்ன செய்றாங்க, சவுலுடைய உடல்களை எடுத்து என்ன செய்றாங்க, இந்த கர்வாலி மரத்துக்குள்ள அடக்கம் பண்ணி ஏழு நாள் அவர் ச- சவுலும் சவுலுடைய பிள்ளைகளுக்கும் என்ன செய்றாங்க, உபவாசம் இருக்கிறாங்க. இப்போ வந்து காரணம் என்ன அப்படின்னா, சவுல் வந்து தேசத்துல முதல் ராஜா. சவுல் மரிக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஆஹ் கர்த்தருடைய வார்த்தை என்ன செஞ்சுட்டான், மீறிட்டான். எதற்காகன்னா, ஆஹ் ச- அவன் வந்து சாமுவேல் என்ன செய்றார், சாமுவேல் தீர்க்கதரிசி, சாமுவேல் தீர்க்கதரிசி காலத்துல தான் சவுல் ராஜாவா ஆனது. சாமுவேலுக்கு அப்புறம் அவருடைய பிள்ளைகள் ரெண்டு பேரும் என்ன செஞ்சாங்க, ஆஹ் அந்த நியாய நியாயம் விசாரிச்சுட்டு இருந்தாங்க. அந்த சமயத்துல இஸ்ரேல் ஜனங்களை என்ன செஞ்சுட்டாங்க, எங்களுக்கு வந்து எல்லா தேசத்திலும் நடக்கிற மாதிரி எங்களுக்கு ராஜா வேணும், ஆஹ் சாலமோனோட சா சாமுவேலுடைய பிள்ளைகள் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ராஜா வேணும்னு சொன்னதுனாலதான் அவங்க என்ன செய்றாங்க, ராஜாவை தேர்ந்தெடுத்தாங்க. ஆனா கர்த்தருடைய வார்த்தையை சொன்னாங்க, இப்படி இப்படி சட்டங்கள் போட்டு இதன்படி நடந்தாதான் ராஜா உயிரோடு இருக்க முடியும், இல்லைன்னா ஆஹ் அழிதான்னு சொல்லி முன்னாலே ஏற்கனவே செஞ்சாரு. சாமுவேல் தீர்க்கதரிசிக்கு கர்த்தர் வெளிப்பாடு கொடுத்துட்டாரு. அவங்க வந்து ஒன்னை தள்ளல, என்னதான் அவங்க தள்ளிட்டாங்க அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்லியிருந்தாரு. அதனால ஆஹ் அப்படியே சவுல் வந்து ஆஹ் சாமுவேல் வந்து அவர் அபிஷேகம் பண்ண ராஜா மக்கள் கேட்டதுனால அபிஷேகம் பண்ண போகும்போது என்ன செய்றாருன்னா, ஆஹ் கர்த்தருடைய வார்த்தையை என்ன செய்றாங்க, கீழ்ப்படியல. ஏன்னா பலிபீடத்துக்கு கட்டி பலிபீடத்துல ஏழு நாள் என்ன செஞ்சிடணும், காத்திருக்க சொல்லியிருந்தார். சாமுவேல் அவருடைய வருகைக்கு காத்திருந்த சொல்லியிருந்தார். ஆனா இவன் என்ன செஞ்சுட்டான்னா சாமுவேல் வரக்கு காத்திருக்கல. ஏன்னா ஜனங்கள்லாம் கலைஞ்சு போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறான், பலி செலுத்திட்டான். அது வந்து கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பதா போயிற்று ஒண்ணு. அதனால கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம போனான் ஒன்று. ரெண்டாவது வந்து என்ன செய்யறான் அப்படின்னா ஆஹ் கர்த்தருடைய வார்த்தை கீழ்ப்படியாதனால கர்த்தர் அவனை விட்டு விலகி போயிட்டார். விலகி போனது மித்தமாக அப்ப எல்லாம் ராஜாவா இருக்க வந்த பிறகு அதுக்கப்புறம் அவன் கர்த்தருடைய வார்த்தை கீழ்ப்படியாம இருந்ததுனால கர்த்தர் என்ன செஞ்சார், அவனை விட்டு விலகி போயிட்டார். ஏன்னா எதுக்குன்னா அமலேக்கியர்கள் என்ன செஞ்சார், எல்லாத்தையும் அழிச்சு போட சொல்லி சொல்லியிருந்தார். இப்போ அபிஷேகம் பண்ண பிறகு சாமுவேலுக்காக காத்திருக்காம செஞ்சுட்டான் ஒண்ணு. ரெண்டாவது எந்த கர்த்தர்னு சொன்னா அமலேக்கியர்கள் எல்லாம் அழிச்சு போட சொல்லி கர்த்தர் சொல்லியிருப்பாரு. ஆனா இவன் என்ன செஞ்சுட்டான் அப்படின்னா அமலேக்கியர் எல்லாத்தையும் கர்த்தருடைய வார்த்தை கீழ்ப்படியாம எல்லாத்தையும் என்ன செஞ்சான், அழிச்சு போடலை. அழிச்சு போடலை இதுபடிக்கு முதல் தரமானதெல்லாம் என்ன செஞ்சுட்டான், எடுத்துட்டு வந்துட்டான். இது வந்து கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதா இருந்துச்சு. இப்படி இந்த இதுல எல்லாம் கர்த்தர் என்ன செஞ்சுனா கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாதபடிக்கு என்ன செஞ்சுட்டான் இருந்தான். அப்படி இருந்ததுனால சவுலை விட்டு கர்த்தர் என்ன செஞ்சுட்டாரு, விலகிட்டார். ஏன்னா கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாத பட்சத்துல கர்த்தரை விட்டு விலகிடுவார்ல. அப்படி விலகுனதுனால இப்ப இவன் என்ன செய்யறான்னா அடுத்தல பெலிஸ்தர்களோட யுத்தம் நடக்கு. அந்த யுத்தத்தை இப்ப ம மறிச்சு போனால அந்த யுத்தத்துல அந்த அந்த யுத்தத்துக்கு தான் என்ன செய்யுது, யுத்தத்து வருது. அப்ப இவன் என்ன செய்யறான், ஆஹ் கர்த்தர்கிட்ட கூப்பிட்டு பார்க்க கர்த்தர்கிட்ட பதில் வரல. ஏன்னா அவன் விலகிட்டான்ல. அதனால என்ன செஞ்சுட்டான் அப்படின்னா சாமுவேல் என்ன செய்றான், குறி கேட்கிறவர்கள் மூலமாக என்ன செஞ்சுட்டான், சாமுவேலை தேடி வர சொல்லி ஆஹ் அதுலயும் கேட்கிறான். இப்படி இவன் என்ன செய்யறான்னா கர்த்தரை தேட அவருக்கு அஞ்சனம் பார்க்கிறவர்களை என்ன செய்யறான், தேட ஆரம்பிச்சிட்டான். அஞ்சனம் பார்க்கிற தேடினது நிமித்தமாகவும் கர்த்தருக்கு என்ன செய்யல, பிடிக்கல. இந்த ரெண்டு பாவத்தினால கர்த்தருக்கு கீழ்ப்படியாமதோ கீழ்ப்படியாம கர்த்தருக்கு துரோகம் செய்ததுனாலையும் அஞ்சனம் பார்க்கிற ஸ்திரீ அஞ்சனம் பார்க்கறதுக்கு சவுல் கர்த்தரை விட்டு விலகுனதுனாலையும் கர்த்தர் என்ன செஞ்சுட்டாரு, அவனை மரணத்துக்கு ஒப்பு கொடுத்துட்டாரு. அவ்வளவுதான். அதனால கர்த்தர் என்ன செஞ்சாரு, அவனை கொண்டு ராஜபாரத்தை யார் கையில, தாவீதின் கையில என்ன செஞ்சுட்டாரு, ஒப்பு கொடுத்துட்டாரு. ஆஹ் தாவீது உயிரோட இருக்கும்போது தாவீது எவ்வளவோ என்ன செஞ்சாரு, அவனை கொலை செய்யறதுக்கு எத்தனை விரட்டினான். எவ்வளவோ இடங்களை தாவீது ஓடி ஓடி ஒளிஞ்சதை நம்ம பார்த்தோம். அதே போல நம்ம யாருக்கு என்ன செய்யக்கூடாது, தீங்கு செய்யக்கூடாது. முதல்ல கர்த்தருக்கு என்ன செய்யக்கூடாது, தீங்கு கூடாது. ஆஹ் கர்த்தர் செய்த நன்றி நன்மையை என்ன செய்யணும், நம்ம நினைத்து பார்க்கணும். எந்த சூழ்நிலையிலும் எந்த உபத்திரங்கள் பாடுகள் இருந்தாலும் கர்த்தரை நம்ம தேடணுமே தவிர பரிகாரிகளையோ ஆஹ் அஞ்சனை பார்க்கவோ குறி பார்க்கவோ சோசியம் கேட்கவோ என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது. அப்படி போனா அவர் தாவீது சவுலை போலதான் நமக்கு என்ன செய்யணும், அடி கிடைக்கும். நம்ம கர்த்தர் ஒருவரே மெய்யான தேவன் சொல்லியிருக்கோம். ஏன்னா என்று உனக்கு வேற தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம், மேலே சொர்ப விக்கிரகங்கள் எதுவுமே என்ன செய்யறான், நீங்க உண்டாக்கவும் அவற்றை வணங்கவும் நமஸ்காரம் சேவிக்க வேண்டாம்னு கர்த்தர் என்ன செய்றாரு, பத்து கற்பனைகளை சொல்லிட்டார். யாத்திராகமம் இருபதாவது அதிகாரத்துல இருக்கு. அப்ப அவருடைய கட்டளைக்கு நம்ம என்ன செய்யணும், கீழ்ப்பணிந்து நடந்து கர்த்தரே நம்ம மட்டும் பின்பற்றணும். ஏன்னா அவர் சொல்றாரு, விக்கிரகங்கள்லாம் எனது வாய் இருந்தும் பேசாது, ஆஹ் காது இருந்தும் கேளாது, ஆஹ் அது நடக்க மாட்டாது அதுதான் சொல்லியிருக்கிறாரு. அதனால அதுக்கு நீங்க என்ன செய்ய வேண்டாம், பயப்பட வேண்டாம். அது வந்து ஆஹ் உளியிட்டது, உளி உளியிட்டு உளியிட்டுனா ஆயுதங்களால செய்யப்பட்டது, செதுக்கப்பட்டது, ஆஹ் மனிதர்கள் இருக்கிறாங்க செஞ்சு வச்சது. அதனால இது என்ன செய்ய வேண்டாம், அதுக்கு ஒண்ணுமே கிடையாது, நீங்க அதை வந்து வணங்க வேண்டாம், நமஸ்கரி சேவிக்க எதுவும் வேண்டாம், நான் தான் மெய்யான தெய்வம், என்ன என்று உங்களுக்கு வேற தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம் கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அப்படி பட்சத்துல ராஜா என்ன செஞ்சுட்டாருன்னா, இதை விட்டு கர்த்தரை விட்டு விலகுனதுனால சவுல் சவுலுடைய குடும்பம் உங்க எல்லாம் சிறு ஜனங்களும் முறியடிக்கப்பட்டதை நம்ம பார்த்தோம். அதனால முறியடிக்கப்பட்டு அதனால ஆஹ் சவுலுடைய சவுலுக்கு பணிவிடை செய்த அந்த தாவீதுக்கு கர்த்தர் என்ன செஞ்சாரு, சவுல் பத்தி எவ்வளவோ பாடுகளை உத்திரங்களை பட்டு எத்தனையோ இடங்கள்ல ஓடி ஓடி ஒளிஞ்சது, காடுகள் மலையில ஒளிஞ்சதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதன்படியாக தா சவுலுடைய எதிராளி ஆகிய தாவீதுக்கு இப்போ கர்த்தர் என்ன செய்றாரு, கொடுத்துருக்கிறார். இப்போ வந்து ஆஹ் சவுல் மரித்து போன உடனே இஸ்ரவேலர்கள் எல்லாரும் என்ன செய்றாங்க, தாவீதை தேடி போறாங்க. தேடி போய் என்ன செய்றாங்க, முதல்ல எப்ரோனியர்கள் தான் தாவீதுகிட்ட போறாங்க. எப்ரோனியர்கள் தாவீதுல போய் என்ன சொல்றாங்க, நாங்கள் உம்முடைய எலும்பும் உம்முடைய மாம்சமா இருக்கிறோம், அதனால நீங்க என்ன செய்யுங்க, சவுல் ராஜாவா இருக்கும் போதே ஆஹ் இஸ்ரவேல் நீங்க இஸ்ரவேல் சகல இஸ்ரவேலையும் நடத்தி கொண்டு வந்து சொல்றாங்க. ஏன்னா சவுல் ராஜாவா இருக்கும்போது தாவீது சவுலுக்கு மருமகன் ஆயிட்டாரு. ரெண்டாவது வந்து பெலிஸ்தரை என்ன செஞ்சுட்டான், கொண்டு போட்டு வந்தான். ஆஹ் முதலாவது என்ன செஞ்சான், பெலிஸ்தனை கோலியாத்தை என்ன செஞ்சான், அரக்கனை எல்லாரும் பயந்து விலகும் போது அவன் செஞ்சான், கொண்டு போட்டு வந்தான். அப்படி கொண்டு போட்டு வந்ததுனால கர்த்தர் என்ன சவுல் என்ன செஞ்சார், அவனுக்கு பிரியமா வச்சு இருக்கும்போது அவருக்கு ஒரு போர் வீரனா இருந்து யுத்தத்துல போய் என்ன செஞ்சான், ஜெயிச்சுட்டு வந்துட்டு இருந்தான். யோனத்தானும் ஜெயத்தை எடுத்துட்டு இருந்ததை நம்ம பார்த்தோம். கடைசியில பொறாமையில என்ன செஞ்சுட்டான், உயிரோட இருந்தா நம்முடைய பிள்ளைகளுக்கு ராஜ பதவி கிடைக்காது அப்படின்னு சொல்லி தான் அவன் எப்படியா கொலை செய்யணும்னு சொல்லி எத்தனையோ நேரம் திட்டங்கள் தீட்டினான். ஆனாலும் கர்த்தர் அவனை ஜீவனோடு பாதுகாத்தாரு. இப்போ அவன் சவுல் இறந்த பிறகு தாவீது ராஜாவுக்கு என்ன செய்யறது, சகல இஸ்ரேல் தேசத்தையும் ஆளதுக்கு உரிமை கிடைக்கும். அதுக்கு முன்பாக முதலாவது என்ன செய்யறாங்க அப்படின்னா, இஸ்ரவேலில் உள்ள ஆஹ் மூப்பர்கள் எல்லாரும் சேர்ந்து என்ன செய்யறாங்கன்னா தாவீதை தேடி போறாங்க. தேடி போய் என்ன சொல்றாங்க, தாவீதோட உடன்படிக்கை பண்றாங்க. நீங்க வந்து எப்ரோன்ல இருந்து என்ன செய்ய ராஜாவா இருக்கணும், கர்த்தர் கர்த்தர் சவுல் ராஜா இருக்கும்போதே உண்மை என்ன சொல்ற, சகல இஸ்ரவேல் மேலும் நீ தலைவனா இருப்பீர் அப்படின்னு சொல்லி கர்த்தர் உமக்கு சொல்லியிருக்கிறார்ல, அதனால இப்ப சவுல் இல்லை, நீங்க வந்து என்ன செய்யும், எங்க எப்ரோன்ல நீங்க வந்து ராஜாவா இருக்கணும் அப்படின்னு சொல்லி எப்ரோன்ல மூப்பர்கள் இஸ்ரவேல்ல மூப்பர்கள் எல்லாரும் என்ன செய்றாங்க, தாவீதுகிட்ட போறாங்க. போய் என்ன செய்றாங்க, உன்னை கூட்டிட்டு வராங்க. ஆஹ் அந்த வார வந்த உடனே என்ன செய்றாங்க, கர்த்தரோட இஸ்ரவேல் ஜனங்களோட அந்த எப்ரோனோட தாவீது என்ன செய்றாரு, உடன்படிக்கை பண்றாரு. அப்படி உடன்படிக்கை பண்ணி பண்ணி கொண்ட பிறகு பண்ணி கொண்டு என்ன செய்றாங்க, அங்க எப்ரோன்ல இப்ப ராஜாவா என்ன செய்றாங்க இருக்கிறாங்க. அந்த எப்ரோன்ல சகல ஜனங்கள் என்ன செய்றாங்க, அந்த தாவீதை இஸ்ரேல் மேல ராஜாவாக்குறாங்க. அதுக்கப்புறம் எல்லா சகல இஸ்ரவேல் தேசத்துக்கும் மேல என்ன செய்றாங்க, இப்போ சவுல தாவீதை ராஜாவாக்கிட்டாங்க. முதல்ல எப்ரோன்ல ஏழு வருஷம் ஆறு மாதம் அரசாட்சியில் இருந்தான்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து சகல இஸ்ரவேல் தேசத்தின் மேல இப்ப ராஜாவா இருக்கிறார். இந்த இந்த சமயத்துல இப்போ இந்த பெலிஸ்தர் தேசத்து யுத்தத்துக்கு போனாங்களோ, அந்த நேரத்துல என்ன செஞ்சுட்டு உடன்படிக்கை பெட்டியில அங்க பிடிக்கப்பட்டு போயிடுச்சு. இப்ப தாவீது என்ன செய்யறான், இப்ப சகல இஸ்ரவேல் ஜனங்களோட சேர்ந்து எபூசாகிய எருசலேமுக்கு போறான். எபூசாகிய எருசலேமுக்கு போய் போறான். அங்க வந்து யாரு குடியிருக்கிறான்னா எபூசியர்கள் குடியிருக்கிறாங்க தேசத்துல. ஆஹ் அவங்க வந்து கர்த்தருக்கு ஆஹ் இல்லாதவங்க, விக்கிரகங்களை பின்பற்றாங்க எபூசியர்கள். அவங்க வந்து கானான்ல இருந்து புறப்பட்டு வரும்போது, ஆஹ் எகிப்துல இருந்து கானானுக்கு வரும்போது கா எபூசியர், கிர்காசியர், பெரிசியர், அம்மோனியர், ஏவியர் அப்படின்னு சொல்லி நிறைய விதமான ஜாதி மக்கள் இருந்தாங்களோ, அவங்களெல்லாம் அழிச்சிட்டு வந்தாங்க. ஆனா ஒரு சில மக்கள் வந்து விடுபட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி பார்த்தோம்ல. அந்த எபூசியர்கள் வந்து என்ன செய்றாங்க, அந்த எபூசாகிய எருசலேம்ல என்ன செய்றாங்க, இருக்கிறாங்க. அதனால இப்போ வந்து தாவீது என்ன செய்யறான்னா அந்த எபூசியன் குடிகளை முறியடிக்கணும் அப்படின்னு சொல்லி அங்க யுத்தத்துக்கு போறான். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக.